ஒலிம்பிக் போட்டி பிரான்ஸ் நாட்டில் கோலாகலமாக தொடங்கியாச்சு. இது முப்பத்தி மூணாவது ஒலிம்பிக் போட்டி. இந்த ஒலிம்பிக் போட்டி ஜூலை இருபத்தி ஆறில் தொடங்கி ஆகஸ்ட்டு பதினொன்று வரைக்கும் இது நடக்க இருக்குது. இந்த ஒலிம்பிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் இருபத்தி நாலு நாடுகள், தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வீரர்கள் ஒலிம்பிக் போட்டியில் கலந்துக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் நாற்பத்தி நாலு நாடுகள், மூவாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வீரர்கள் வீராங்கனைகள் கலந்து கொண்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பத்தாயிரத்தி ஐநூறு வீரர்கள் கலந்து கொள்ள இருக்கிறாங்க. லண்டனில் மூணு முறை ஒலிம்பிக் போட்டி நடந்துச்சு. அதே போல் இப்போ ஃப்ரான்ஸில் மூணாவது முறை ஒலிம்பிக் போட்டி நடக்குது. இந்த ஒலிம்பிக் போட்டி ஃப்ரான்ஸ் நாட்டில் சீன் நதி அப்படிங்கிற அந்த நதியுடைய பேர் சீன். இந்த நதியிலிருந்து ஆறு கிலோமீட்டர் ஆரம்பித்து நதிக்கரையிலிருந்து அந்த ஒலிம்பிக்குடைய போட்டி நடக்கிற இடம் வரைக்கும் ஆறு கிலோமீட்டர். அந்த ஆறு கிலோமீட்டருமே அணிவகுப்பு நடத்துவதற்கு பிரம்மாண்டமாக திட்டமிட்டிருக்காங்க ஒலிம்பிக் சங்கம். இதில் தங்கப்பதக்கம் வென்றுட்டாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் அமெரிக்கா டாலரும் கொடுக்குறாங்க. தங்கப்பதக்கம் யாரெல்லாம் வென் வெல்றாங்களோ, எந்த நாடுகள்லாம் தங்கப்பதக்கத்தை வெல்றாங்களோ, அங்கே வெல்கிற வென்றெடுக்கிற வீரர்களுக்கு ஐம்பதாயிரம் அமெரிக்கா டாலர், அதாவது த நம்ம இந்திய ரூபாய் மதிப்பில் நாற்பத்தி ரெண்டு லட்சம் பரிசாக கொடுக்குறாங்க. நிறைய நாடுகள் இதில் பங்கேற்கிறாங்க. யுக்ரைன்லேருந்தும் சமீபமாக ரஷ்யா யுக்ரைன் போர் நடந்துச்சுல, அந்த யுக்ரைன் நாட்டில் நூற்றி நாற்பது வீரர்கள் இந்த ஒலிம்பிக்கில் கலந்துக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் ஒலிம்பிக்குடைய கோல்டு மெடல் ஃபுல்லாக கோல்டுனால் செய்யப்பட்டுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில். ஆனால் இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த கோல்டு மெடலில் ஆறு கிராம் மட்டும்தான் தங்கம், மீதி வந்து இரும்பு பூசப்பட்டிருக்கு. இந்த இப்போ நடக்கிற பிரான்ஸ் நாட்டில் நடக்கிற ஒலிம்பிக்கில் ஃப்ரான்ஸ் நாட்டுடைய ரொம்ப சிறப்பு பெற்றது. ஃப்ரான்ஸ் நாடுனாலே இப்போ சென்னைனா சென்ட்ரல் ரயில்வே நிலையம் எப்படி நமக்கு உடனே நினைவுக்கு வருமோ, அதே போல் ஃப்ரான்ஸ் அப்படின்னாலே ஈஃபில் டவர் தான் நினைவுக்கு வரும். அந்த ஈஃபில் டவர்லேருந்து எடுக்கப்பட்ட இரும்பு துகள்கள், அதை வைத்து தான் இந்த கோல்டு மெடலில் ஆறு கிராம் தங்கமும் முலாமும் பூசப்பட்டு இந்த கோல்டு மெடல் விநியோகிக்கிறாங்க. இந்த ஈஃபில் டவரில் பணிகள் அது சில ஒழுங்குபடுத்துவதற்காக பணிகள் அதில் மேற்கொள்ளும்போது அதிலேருந்து எடுக்க உதிர்ந்து விழப்பட்ட இரும்பு துகள்களை வச்சு தான் இந்த கோல்டு மெடலில் கலக்கிறாங்க. அது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இதை நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு ஒலிம்பிக்கு கிராமம் அப்படின்னு சொல்லி ஒரு கிராமம் வில்லேஜையே உருவாக்கியிருக்காங்க பாரிஸில். ஏன்னா இங்கே பாரிஸில் கிட்டத்தட்ட பத்தாயிரத்து ஐநூறு வீரர்கள், அவங்களுடைய பயிற்சியாளர்கள், அவங்க இந்த சங்கத்தினர், இவங்கெல்லாம் ஒவ்வொரு நாட்டுடைய செயலாளர்கள் எல்லோரும் வரணும். அப்படி தங்கணுன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் பேருக்கு தங்குவதற்கு ஏற்பாடு செய்யணும். அப்போ அந்த அளவுக்கு ஹோட்டல் ரூம்ஸ்லாம் அவைலபிள் இல்லை. அவ்வளோ பேர் தங்குற அளவுக்குலாம் பிரான்ஸ் நாட்டில் இல்லை. அதனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சத்தி முப்பதாயிரம் சதுரடி பரப்பளவு கொண்ட இடத்த வந்து அவங்க ஒலிம்பிக் கிராமம், ஒலிம்பிக் வில்லேஜ் அப்படின்னு அறிவித்து அந்த இடத்துல என்ன பண்ணிட்டாங்க, ஃபுல்லாக டென்ட்டு போட்டாங்க. டென்ட்டுனா சாதாரணமாக தார்ப்பாயை வச்சு கட்டுற டென்ட்டு கிடையாது, கார்ட்போர்டில் தயாரித்த டென்ட்டு. எவ்வளோ அடி அடித்தாலும், மழை பெஞ்சாலும், இடி இடித்தாலும் அந்த கார்ட்போர்டு ஒன்றுமே ஆகாது. அவ்வளோ ஒரு வலிமையான வலிமை உடையது தான் அந்த கார்ட்போர்டு டென்ட்டு. இந்த டென்ட்டில் தான் வீரர்கள் வீராங்கனைகள்லாம் தங்க தங்க வைக்கிறதுக்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. அவங்க அங்கே தான் தங்குவதற்கான சிறப்பு ஏற்பாடுகளெல்லாம் பாரிஸ் அரசாங்கம் சார்பாக செய்யப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட இரநூத்தி பதினெட்டு பகுதிகள் ஏரியாவிலிருந்து அவங்களுக்கு வீ ஒலிம்பிக்கில் கலந்துக்கிற வீரர்கள் வீராங்கனைகள், அவங்களோட வந்திருக்கிற பயிற்சியாளர்கள், அந்த அந்தந்த விளையாட்டுத்துறையின் செயலாளர்கள் எல்லாருக்குமே உணவு இருநூற்றி எட்டு பகுதிகளிலிருந்து கொண்டு வரப்பட இருக்கிறது. அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு பேர் ஒரே நேரத்தில் அமர்ந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு அவங்க பெரிய அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் அவங்க பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த நீர் விளையாட்டுன்னு சொல்லக்கூடிய ஸ்விம்மிங் ஃபூல் அந்த மாதிரியான விளையாட்டில் கலந்துக்கிற வீரர்களை வந்து க ஒரு கடற்கரை ஓரமாக அவங்கள தங்க வச்சிடலாம், அப்போ அவங்களுக்கு நீர் விளையாட்டுக்கு அவங்க ப்ராக்டிக்ஸ் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணாங்க ஃபஸ்ட்டு. ஆனால் அதுக்கப்புறம் இரநூத்தம்பது வீரர்கள் தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த இரநூத்தி எண்பது வீரர்கள் நீர் விளையாட்டு விளையாடுகிற வீரர்களை வந்து கப்பலில் வந்து தங்க வைக்கிற ஏற்பாடு செய்து அப்புறம் கப்பலில் இப்போ அவங்கள தங்க வச்சுருக்காங்க நீர் விளையாட்டு விளையாடுற கலந்துக்கிற வீரர் வீராங்கனைகளை. அப்புறம் இந்த ஒலிம்பிக்கு கிராமத்தில் யூஸ் பண்ணுகிற அந்த டென்டர்லாம் இருக்குல்ல, அந்த அவங்க அவங்களாம் அந்த கார்ட்போர்டு மூலமாக போடப்பட்ட டென்ட்டுகள்லாம், அந்த டென்டர்கள்லாம் என்ன பண்ணுவாங்களாம், அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்களாம். அது வந்து அந்த நாட்டில் இருக்கிற ஏழை எளியோர் தெருவோரம் வசிக்கிறவங்க, இவங்களெல்லாம் அங்கே கொண்டு வந்து இந்த ஒலிம்பிக் போட்டி முடிஞ்ச உடனே அவங்கள அங்கே கொண்டு வந்து தங்குவதற்கெலாம் ஏற்பாடு செய்திருக்கிறாங்களாம். கிட்டத்தட்ட சாலையோரம் தங்குறவங்களுக்கெல்லாம் இப்போது யாருமே சாலையோரம் தங்க முடியாதபடிக்கு அவங்களுக்கெல்லாம் தற்காலிகமான ஒரு முகாமில் கொண்டு போய் அவங்களெல்லாம் விட்டிருக்காங்க. அங்கே அவங்கள தங்க வச்சுருக்காங்க. ஏன்னா பல நாடுகள்லேருந்து அங்கே வீரர்கள் வீராங்கனைகள்லாம் பிரதிநிதிகள்லாம் வர்றதுனால அவங்க வந்து அந்த சாலையோரம் தங்குறவங்களெல்லாம் தற்காலிகமான மு முகாமில் வச்சுருக்காங்க. அதற்கு பிறகு ஒலிம்பிக் முடிஞ்ச உடனே வீரர் வீராங்கனைகள் தங்கின அந்த டென்ட்டில், கார்ட்போர்ட் டென்ட்டில் வந்து அவங்க தங்க வைக்கப்படுவாங்க. அவங்க இப்போ நிரந்தரமாக அங்கே இருப்பாங்க அப்படின்னு ஃப்ரான்ஸ் அரசாங்கம் முடிவு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷமாக விளையாடுற ஒரு விளையாட்டு இந்த. அதில் இந்த இந்தியா வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து தங்கத்தையே வென்றிருக்கிறாங்க. அப்புறம் ஒன்பது வெள்ளி, பதினாறு வெண்கலம் அப்படின்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி அஞ்சு மெடல் தான் இந்தியா வென்றெடுத்திருக்கிறது. இந்த வருஷம் வந்து ஒரு நூற்றி பதினேழு வீரர் வீராங்கனைகள் கலந்துக்கிறாங்க. அதில் எழுபது பேர் வீரர்கள், நாற்பத்தி ஏழு பேர் வீராங்கனைகள் கலந்துருக்காங்க. அதில் முக்கியமாக சொல்லப்போனால் தமிழ்நாட்டிலேருந்து பதிமூணு பேர் கலந்துருக்கிறாங்க. அதனால் ரொம்ப சுறுசுறுப்பாக ரொம்ப சுவாரஸ்யமாக இந்த ஒலிம்பிக் விளையாட்டெல்லாம் போகும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். அது அதுக்கேற்ற மாதிரி ஒலிம்பிக்கில் ஏற்பாடுகள்லாம் ரொம்ப தீவிரமாக பண்ணப்பட்டிருக்கு. இதோடைய நாட்கள் ஜூலை இருபத்தி ஆறுலேருந்து ஆகஸ்ட் பதினொன்று வரைக்கும் இந்த ஒலிம்பிக் நடைபெறுது. அதனால் எல்லாருமே ஒலிம்பிக்கை பாருங்கள். கிரிக்கெட்டுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே போல் இந்த ஒலிம்பிக்குக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நம்ம ஒலிம்பிக்கு வீரர் வீராங்கனைகள்லாம் சப்போர்ட் பண்ணணும். அதனால் ஒலிம்பிக் நடக்கிறது அப்படிங்கிறதே பல பேருக்கு தெரியாது, இன்றைக்கி ஒலிம்பிக் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு. அதனால் தெரியாத சில பேருக்கு தான் இந்த பதிவு, தெரிஞ்சுக்கோங்க. கிரிக்கெட் மட்டும் ஆர்வம் கவனம் செலுத்தாமல் இது போல் ஒலிம்பிக் விளையாட்டுலேயும் எந்தெந்த நாடுகள் எவ்வளோ தங்கப்பதக்கங்கள்லாம் வெல்கிறாங்க அப்படிங்கிறத இனி வரும் நாட்களில் பார்ப்போம். அந்த பதிவுகளை நான் உங்களுக்கு தொடர்ந்து நான் போடுறேன். நன்றி, வணக்கம்.